திருப்பூர் பல்லடம் அருகே சொத்து பிரச்சனையில் அதிமுக முன்னாள் கவுன்சிலர் மற்றும் அவரது மகன் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக முன்னாள் கவுன்சிலர் கந்தசாமிக்கும் அவரது அண்ணன் சண்முகத்திற்கும் இடப்பிரச்சனை இருந்து வந்த நிலையில் சண்முகம் இறந்து விட்டதால் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடம் அவரது மகள் பிரியாவிற்கு கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரியாவின் கணவரான அசோக் கந்தசாமியிடம் நிலம் தொடர்பாக தகராறு செய்து கந்தசாமியையும் அவரது மகன் இளங்கோவையும் கல்லை எடுத்து தலையில் பலமாக தாக்கிய நிலையில் இருவரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்ட நிலையில் கந்தசாமி அளித்த புகாரின் பேரில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
சென்னை நோக்கி வரும் விரைவு ரயில்களில் தொடர்ந்து கடத்தி வரும் போதைப் பொருட்களை தடுப்பதற்காக ரயில்வே பாதுகாப்பு படையினர் மற்றும் இருப்பு பாதை போலீசார் தலைமையில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னை சென்ட்ரல் நோக்கி வந்த மங்களூர் ரயில் பெட்டியில் பயணிகள் இறங்கிய பின் ரயில்வே போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கேட்பாரற்றி கிடந்த பை ஒன்றை சோதனை செய்த போது நான்கு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் கண்டறியப்பட்டது. மேலும் ரயிலில் கஞ்சா பொட்டலங்களை கடத்தி வந்த நபர் யார் என சிசிடிவி காட்சிகளை கொண்டு ரயில்வே போலீசார் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் சாந்திக்கும் அதே காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் ஆஷா ஜவஹருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலால் புகார் அளிக்க வரும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இருவரும் ஒருவருக்கொருவரை பற்றி மாவட்ட கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்த நிலையில் இருவரையுமே நாகர்கோவில் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து உத்தரவிட்டார். பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற லால்குடி மண்டல துணை தாசில்தாரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் பங்கம்மாள்புரத்தைச் சேர்ந்த மோகன் என்பவர் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய கடந்த மார்ச் மாதம் மனு அளித்துள்ளார். துணை தாசில்தார் ரவிக்குமாருக்கு விண்ணப்பம் அனுப்பப்பட்ட நிலையில் அவர் இருபதாயிரம் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. புகாரின் பேரில் லஞ்சம் பெற்ற துணை தாசில்தாரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.